அனைவருக்கும் வணக்கம். இது சென்னை பல்கலைக்கழக பாடத்திட்டம் பருவம் மூன்று, பாடம் எண் ஏழு, கல்வியும் கலைகளும். வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் தமிழர் கல்வி கற்பதிலும் கற்பிப்பதிலும் ஈடுபட்டதற்கு சான்றுகள் எதுவும் நமக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவர்கள் தாம் சொல்ல வந்த கருத்துக்களை ஓவியங்கள் வாயிலாக தெரிவித்தனர். அந்த பாமர நிலையிலிருந்து படிப்படியாக நாகரிக நாகரிக வளர்ச்சியடைந்த காலத்தில் கல்வியின் பயனை சிறிது சிறிதாக அவர்கள் அறிந்து கொண்டனர். இதற்கு சான்றுகளாக கீழடி அகழ்வாராய்ச்சியில் நமக்கு கிடைத்த பானை ஓடுகளும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட புலிமான் கொம்புகளுமே சான்றுகளாகும். வரலாற்று காலமாகிய சங்க காலத்தில் தமிழர் கல்வியின் சிறப்பை நன்கு உணர்ந்திருந்தனர். திருக்குறளில் கூட கல்விக்காக என நான்கு அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. குற்றமற்ற கல்வி கற்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், கல்வி உலகம் முழுவதையும் தன் சொந்த ஊராக கருத வைக்கும், கல்வி செல்வம் ஒன்றே அழியா செல்வம், கல்லாதவன் மேனி அழகு ஒரு பொம்மைக்கு நிகரானது, கல்வியை விட கேள்வியே மேம்பட்டது, யார் என்ன சொன்னாலும் அதன் உண்மை பொருளை அறிவதே நல்லறிவு என வலியுறுத்துகிறது திருக்குறள். அக்காலகட்டத்தில் கல்வி பயிலும் உரிமை தனிப்பட்ட சிலரின் உரிமை இல்லை. எக்குலத்தோரும் வறியோரும் மன்னரும் எளிய மக்களும் அவர்கள் ஆண்களும் பெண்களும் தேடி தேடி கல்வி பயின்றனர் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இளைஞர்கள் கூட திருமணமான பிறகு தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து கல்வி கற்றிருக்கின்றனர் என்பதும் நாம் அறிய முடிகிறது. கல்வி கற்பதற்கு கால வயது இளமையே என்பதற்காக இளமையில் கல் என்ற பல அறிஞர்கள் பல புத்தகங்களில் கூறியிருக்கின்றன. அக்காலத்தில் பள்ளி என்ற அமைப்பு இருந்ததும் அப்பள்ளி திண்ணையிலேயே நடைபெற்றதும் என்பதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. மாணவர்கள் பனை ஓலையில் எழுத்தாணி கொண்டு எழுதப்பட்டதாகவும் நாம் அறிய முடிகிறது. பதினாறாயிரம் மாணவர்களை ஒன்று திரட்டி கல்வி பயிற்று வரை குலபதி என்ற பட்டம் வழங்கப்பட்டதாக நமக்கு குறுந்தொகை வாயிலாக அறிய முடிகிறது. கல்வி பயிற்சியுடன் அறிவு வளர்ச்சி இணைந்து சென்றது என்பது நாம் நம்முடைய புலவர்கள் வாயிலாக அறிய முடிகிறது. புலவர்கள் தமிழகமெங்கும் உலவி வந்ததையும் மன்னர்கள் உதவியுடன் மதுரையில் அவர்கள் சங்கம் நிரூபித்து தமிழை வளர்த்த செய்தியும் நாம் அறிய முடிகிறது. கல்வி என்பது உடல் மற்றும் மன வளர்ச்சியோடு கூடிய அறிவு, நல்லொழுக்கம் ஆகியவற்றை வளர்க்க உதவும் ஒரு சமூக அமைப்பு ஆகும். பழந்தமிழர் ஆட்சியில் கூட முதன்மையாக கல்வி வளர்ச்சியை சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தனர் என்பதே. மக்கள் கல்வி பெறுவதற்காக அனைத்து உதவிகளையும் அரசால் செய்யப்பட்டன. சமூகத்தில் கல்வியின் மதிப்பு ஓங்கிய நிலையில் இருந்தது. கல்வி பரவலாகவும் உயர்தரமானதாகவுமே இருந்தது.
முற்றிலே உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்றெல்லை முயன்றாவது கற்கை நன்றே என்று பாடினார் ஆரியப்பட கடைந்த நெடுஞ்செழியன். சங்க காலத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் புலவர்களாக இருந்திருக்கின்றனர் என்பதை முப்பதுக்கு மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் இருந்தது நமக்கு சான்றுகளாக உள்ளன. சிறு குழந்தைகளுக்கும் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டது. கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியரை பாலாசிரியர் என்றும் அழைத்திருந்தனர். சங்க காலத்தில் உயர்கல்வி ஆசிரியர்களை கணக்காயர் என்றும் அழைத்திருந்தனர். ஆயிரம் மாணவர்களை ஆதரித்து கல்வி புகட்டுவோரை குலபதி என்று பட்டம் அவர்களுக்கு கொடுத்திருந்தனர். கணக்காயனார் இல்லாத ஊர் நன்மை பயக்காது என்று கூறும் நூலாக நமக்கு திரிகடுகம் கூறுகிறது. இப்படி கல்வியை பற்றியே பல இலக்கிய நூல்கள் நமக்கு கூறுகின்றன. அந்த கல்வியையும் கலைகளுமாகவே நமக்கு இரண்டும் இரண்டு கண்களை போன்று இருந்ததாக நமக்கு தெரிய வருகிறது. கலைகளை கூட கவின்தரு கலை, பயன்தரு கலையை இரண்டு கலைகளாக பிரித்திருக்கின்றன. வார்த்தைகள் வெளிப்படுத்த முடியாத உணர்வுகளை பிரதிபலிக்கும் சிறந்த கருவியே கலையாகும். மனித நாகரிகத்தின் வளர்ச்சி நிலையே கலைகளின் வெளிப்பாடுகளாக அமைகின்றன. அத்தகு கவின்தரு கலை கண்களையும் செவியையும் கவர்ந்து அவற்றின் வாயிலாக மனதிற்கு இன்பம் ஊட்டும் கலையே கவின்கலையாகும். இக்கவின்கலை இசை, நடனம், ஓவியம், சிற்பம், நாடகம் என ஐந்து வகையாக பிரிக்கப்படுகிறது. மக்களின் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை உருவாக்கும் கலையே பயன் தரு கலையாகும். இத்தகு கலைகள் அணிகலன்கள் செய்தல், மண்பாண்டம் செய்தல், உழவு தொழில், நெசவு தொழில் என நான்கு வகையாக பிரிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் புலவர்களுக்கு வானியல் புலமையும் இருந்தது நமக்கு தெரிய வருகிறது. வானியல் புலவர்களுக்கு கணிகள் என்று பெயர். கோள்கள், அவற்றின் செலவு, நான்மீன்கள், திங்கள் இயக்கம் ஆகியவற்றை அவர்கள் நன்கு அறிந்திருந்தனர். இவற்றுக்கு தனித்தமிழ் பெயர் வழங்கி வருவதன்றியும் பழந்தமிழின் வானியல் விரிவை நன்கு உணரலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஆகியவற்றை கோள்கள் என்கிறோம். இக்காலத்து வானவியல் ஞாயிறு, திங்கள், ராகு, கேதுக்களையும் கோள்கள் பட்டியலிருந்து நீக்கிவிட்டனர். நாம் வசிக்கும் உலகம் ஒரு கோள்தான் என்ற உண்மையை அவர்கள் அறிந்து உள்ளனர். பூமியில் இருந்து கொண்டே கோள்கள் இயங்கக்கூடியது நிகழ்ச்சியை வைத்து திங்கள், செவ்வாய், விண்மீன் ஆகியவற்றை ஆராய்ந்தறிதல், பூமி நிலையாக இருப்பதாகவும் மற்றவை அனைத்தும் பூமியை மையமிட்டு சுற்றி வருவதையும் அறிஞர்கள் முன்னரே அறிந்து வைத்திருந்தனர் என்பது நமக்கு இலக்கியங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. நன்றி.